வணக்கம், என் பேர் ரெங்கபாஷ்யம். நான் நடராஜன் தமயந்தி உயர்நிலைப் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கும்பகோணம் கவின்கலை கல்லூரியின் மாணவன். அந்த கல்லூரியில் பயின்று ஐந்து ஆண்டுகள் முன்னாள் ஓய்வு பெற்ற ஓவியர் முதல்வர் திரு மனோகரன் அவர் கூடவே பயணித்து அவர் மூலமாக பல வாட்டர் கலர், ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங் மற்றும் பல கலைகளையும் திரு ரங்கராஜன் அவர்கள் எனது ஹெச்ஓடி அவர் மூலம் மாடர்ன் ஆர்ட் அந்த காம்போசிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சில விஷயங்களையும் திரு வித்யாசங்கர் சபதி அவர்கள் மூலியமா சிற்பக்கலையும் மூன்று விஷயங்களையும் அந்த பள்ளியில் நான் அந்த கல்லூரியில் பயின்றேன். அதற்கு பிறகு இரண்டாயிரம் ஆண்டு நடராஜன் உயர்நிலைப் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணியில் சேர்ந்தேன். பணியில் சேர்ந்த ஆண்டுகள் முதல் பல மாணவர்களை ஓவிய போட்டிகளில் அழைத்து சென்று பல பரிசுகளையும் பணப்பரிசுகளையும் பெற்றுள்ளேன். எனது நீண்ட நாள் ஒரு கனவு, அனைத்து மாணவர்களும் ஓவியங்களை நல்ல முறையில் கொண்டு சேர்த்து அந்த மாணவர்களையும் நல்ல ஓவியர்களுக்கு பார்க்க வேண்டுங்கிற ஒரு ஆதங்கத்துடன் பலமுறை ஓவிய பயிற்சி மையங்கள் நடத்தி, அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு கோடையில் பயிற்சி வகுப்புகள் நடத்தி இப்படியான சில முயற்சிகளை மேற்கொண்டிருந்தேன். தற்சமயம் நான் நாகையில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள பொன்னி சித்திரக்கடல் என்கிற ஓவிய பயிற்சி பள்ளியில் பயிற்றுனராக தற்சமயம் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பணி என்று பார்த்தால் இந்த மாணவர்களுக்கு அடிப்படை ஓவியங்கள் மற்றும் பெயிண்டிங்ஸ் வண்ணக்கலை பிரிவுகளை எப்படி வேலை செய்வது, அது மட்டும் இல்லாமல் கேன்வாஸில் எப்படி மாணவர்களுக்கு ஆயில் கலர் அதாவது எண்ணெய் வண்ண ஓவியங்கள் எப்படி வரைவது போன்ற பயிற்சிகளை அளிப்பது என்னுடைய பணியாக இங்கே இருக்கிறது. என்னுடைய பாணியானது எந்த மாதிரியான பாணியாக இருந்ததுன்னா, திருவாரூர்ல டாக்டர் திருநாவுக்கரசு என்பவர் கோயில்களில் இருக்கக்கூடிய ஓவியங்கள், அதாவது பதினேழாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டு ராஜபுத்திரர்கள் ஓவியர்கள் மற்றும் விஜய பேரரசு அவர்களுடைய ஓவியங்கள், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய விஜயநகர பேரரசு ஓவியங்கள், இந்த மாதிரியான சுவர் ஓவியங்களை காப்பி எடுத்து இல்லை அதை பார்த்தோ இல்லை புகைப்படம் எடுத்து வந்து அதை கேன்வாஸில் படம் வரைந்து கொண்டிருப்பார். அவருடைய உந்துதல் காரணமாக இப்பொழுது நான் சில ஓவியங்களையும் அந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறேன்.
மற்றும் மண் சார்ந்த ஓவியங்கள் எனக்கு மிகவும் பிடித்த விஷயமாக இருந்தது. உதாரணத்துக்கு நாட்டுப்புற ஓவியங்கள், நாட்டுப்புற நாடகங்கள் நடத்தக்கூடிய அந்த கலைஞர்களை பற்றி வரைய வேண்டும் என்ற நோக்கில் அவர்களை பற்றி வரைந்து கொண்டிருக்கிறேன். மற்றும் நம்மளுடைய திருவிழா காலங்களில் நம்மளோட கோயில்கள், அதன் முன்புறம் இந்த மாதிரியான சில ஓவியங்களையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். மண் சார்ந்த ஓவியங்கள் நம் வரைய வேண்டும் என்ற நோக்கில் அதன் சம்பந்தமான ஓவியங்களையும் இப்போது நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் முதல் முதலாக ஓவியங்கள் வரையறதற்கான மெயின் காரணம் எனது தாத்தா. அந்த காலத்தில் வர்ணகார குடும்பம் என்றுதான் எங்களுக்கு பெயர். அவர் வந்து ரங்கநாதன் என்கிற ஒரு பழைய ஓவியர். அவர் காலத்தில் இந்த ரெடிமேடு வண்ணங்கள்லாம் கிடையாது. இயற்கையான முறையில் சில தூள்களை, பவுடர்களை தயாரித்து அதன் மூலியமாக அவர் ஓவியராக இருந்திருக்கிறார். அவரோட அவர் பிறந்து வளர்ந்த அனைத்துமே மயிலாடுதுறை மாவட்டம் கடலங்குடி என்ற ஊரில் பிறந்தார். அங்குள்ள பெருமாள் கோயிலில் அவரோட ஓவியங்கள்லாம் இருக்குது. அதன் பிறகு எனது பெரிய தந்தை திரு ஜெயராமன் இடைநிலை ஆசிரியர் அவர்கள் சுத வேலைகளையும் ஓவியங்களையும் வரைந்தார். அதன் பின்னர் நான் முறைப்படியாக ஓவியக் கல்லூரியில் ஓவியம் வரைந்தேன். எனக்கு இந்த ஓவிய தூண்டுதலை நான் மூன்றாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது கொரடாச்சேரி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில ஹேமா என்கிற ஒரு ஆசிரியை அவர்கள் தான் எனக்கு ஊக்கமளித்து முதன் முதலாக என் ஓவியத்தை இந்திய அளவில் நடந்த ஒரு போட்டிக்கு எனது வரைய சொல்லி அந்த சார்ட்டை அவங்க ரெடி பண்ணி போஸ்டரில் அனுப்பி அப்பயே எனக்கு ஒரு அவார்டு வாங்கி கொடுத்தாங்க. அதுதான் நான் முத முதலாக பள்ளியில் பெற்ற முதல் ஒரு சான்றிதழ். அந்த பாராட்டு சான்றிதழ் கொரடாச்சேரி துவக்க பள்ளியில இருக்கு. அதன் பிறகு தான் என்னோட நோக்கமெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்த பிறகு அடுத்து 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 வரைய ஆரம்பிச்ச பிறகு இந்த ஓவிய கல்லூரின்னு ஒன்று இருக்கிறது தெரிஞ்சு அதுக்கப்புறம் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த கல்லூரியில நான் சேர்ந்தேன். இந்த மாதிரியாக என்னோட ஓவிய பயணங்கள் தொடங்கியது. இதற்கு முன்பாக திரு டாக்டர் மோகன் கனகசபை, டாக்டர் திருநாவுக்கரசு மற்றும் நான் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு லலித் கலா அகாடமியில ஒரு ஷோ நடத்தினோம். அந்த ஷோவுக்கு கிருஷ்ணலீலா என்கிற ஒரு கான்செப்டில் ஓவியங்கள் வரைந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஓவிய கண்காட்சியை நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த அதன் பிறகு பள்ளியில மாணவர்களுடன் சேர்ந்து அடிக்கடி ஓவிய கண்காட்சி எங்கள் பள்ளியிலே வைத்து நடத்தி கொண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படியாக தான் என்னோட ஓவிய பணியானது முதன் முதலில் சிறு வயதிலே துவங்கியது. அந்த ஊக்கம்தான் இன்றும் என்னை இந்த பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. எனக்கு இந்த ஓவியங்கள்ல கோயில் ஓவியங்களை வால் டு கேன்வாஸ், அதாவது சுவரிலிருந்து நம்மளுடைய துணிக்கு இதை வந்து பயணப்பட்டு அதை ஒர்க்காக மாற்றி கொண்டிருக்கிறோம், வேலைகளாக அதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தொழில்நுட்பத்தையும் இந்த ஊக்கு ஊக்கத்தையும் எனக்கு அளித்தது யார் என்றால் திருவாரூரில் இருக்கக்கூடிய மருத்துவர் டாக்டர் திருநாவுக்கரசு ஐயா அவர்கள். அவர் தான் இந்த கோயில் சார்ந்த ஓவியங்களை வரைந்து கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் கும்பகோணத்துல இந்த கலம்காரிங்கிற ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. துணியில வரைந்து கொண்டிருப்பாங்க. களம் என்றால் தேர், இந்த தேரில் கூட காரிகள், அதாவது தொங்கக்கூடிய தோரணங்களை வரையக்கூடிய ஒரு மெத்தேடு. அந்த மெத்தேடு பார்த்தீங்கன்னா துணியிலேயே இயற்கையான வண்ணங்களை வச்சு அவங்க வரைஞ்சிட்டு இருப்பாங்க. சில இடத்துல கைகளால் தைத்தும் இருப்பார்கள். அந்த ஒரு உணர்வும் இவர் வரையக்கூடிய பெயிண்டுகளும் எனக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியது. அதன் பின்பு நான் சில ஓவியங்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் திருக்கல்யாணம் மற்றும் திருவாரூர் தியாகராஜர் சுவாமியோட உற்சவம், இந்த மாதிரியான ஓவியங்களை கொஞ்சம் அவங்க வரைந்து கொண்டு இருக்கிறதோட கொஞ்சம் நம்ம மாற்றி வரணுன்ற வண்ணங்களோட செயல்பாட்டெல்லாம் கொஞ்சம் மாற்றி வெவ்வேறு மாதிரியான வழியில வால் டு கேன்வாஸுங்கிற முறையில ஒரு கான்செப்டை எடுத்து இப்போ நான் ஓவியங்கள் வரைஞ்சிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் தான் என்கிட்ட இப்போ கூட எனது பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஓவியமானது அந்த போடிநாயக்கனூர் அரண்மனையில் இருக்கக்கூடிய சேக்கிழார் உற்சவம் என்கிற கான்செப்ட் தான் இப்போ நான் அதில் வரைஞ்சிருக்கேன். இந்த ஓவியம் வரையும் பொழுது என்னன்னா, அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணலாம்னா நிறைய சிதிலம் அடைஞ்சு போயிடுச்சு. அதனால என்ன அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கு, என்ன மாதிரியான வண்ணங்கள் இருக்கு, அந்த வண்ணங்களை இப்படிதான் இருந்திருக்கும் என்கிற ஒரு யூகத்தின் அடிப்படையிலேயே இந்த ஓவியங்கள்லாம் இப்போ வரைஞ்சிட்டு. என்னோட கனவுன்னா இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க ஓவியங்கள், திருவாரூர்ல இருக்கக்கூடிய ஓவியங்கள், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்க ஓவியங்கள், இந்த ஓவியங்களை நேரடியாக போய் சென்று பார்த்து ரசித்து அங்கேயே இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கனவு. இது சம்பந்தமான ஒரு முப்பது நாற்பது பெயிண்டிங் செஞ்சு ஒரு பெரிய எக்ஸிபிஷன், வால் டு கேன்வாஸ் அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிஷன் நான் நடத்திட்டேன்னா ஓவியம் கற்றுக்கிட்டு நம்ம இந்த குழந்தைங்களை நான் சொல்லி கொடுக்கறது, இதையும் தாண்டி நான் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்றால் அந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதற்கான முயற்சிகளை நான் மேற்கொண்டு வருகிறேன். காலப்போக்கில் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். இங்கே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வாட்டர் கலர், நீர் வண்ண ஓவியங்கள், acrylic canvas, oil colour canvas, இந்த மாதிரியான வகைகளை தான் நாங்கள் இப்போ பெயிண்டிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாணவ மாணவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எங்களுக்கு என்ன ஒரு நோக்கம்னா, அவங்க பிற்காலத்தில் பெரிய பெரிய கேன்வாஸில் ஒர்க் பண்ணி சென்னையில் கொண்டு போயோ இல்லை நம்ம மூலியமா பொன்னி சித்தர்கள் போன்ற இடங்கள்ல அவங்களோட வேலைகளை கொண்டாந்து வச்சு எக்ஸிபிட் பண்ணி இங்கே சேல்ஸ் ஆனாலும் அதனால பணப்பயன் அவங்களுக்கு நிறையவே கிடைக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூவா இவங்க எக்ஸிபிஷன் பண்ண பண்ண நிறைய ஒரு கேலரிங்களோட கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கிறதுனால அவங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு பணப்பயன் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் முன்னோக்கி போகலாம். வேற துறையில இருந்தாலும் அவங்க இந்த துறையில எப்போதும் போல அவங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் அவங்க இந்த வேலைகளை செஞ்சு அதன் மூலியமாகவும் அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு ஓவிய கண்காட்சி நடத்துதல், அது சம்பந்தமான விஷயங்கள் அவங்க போகும்போது ஒரு ஒரு பொருளாதாரத்தை அவங்க ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சூழல்கள்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எங்களோட நோக்கம் இந்த மாணவர்களுக்கு எந்த பிரிவாக இருந்தாலும் அவங்க திறம்பட செய்யணுங்கிறது தான் எங்களுக்கு பெரிய நோக்கம். அந்த நோக்கத்தில் பார்க்கும்போது பொன்னி சித்திரக்கடல் சார்பாக நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷத்தோடும் கூறுவது என்னன்னா, நாங்கள் எதிர்பார்த்ததோட மாணவர்கள் மிக வேகமாக இங்கே இந்த துறையில ரொம்ப அழகாக மிக நேர்த்தியாகவும் அவங்க மேலே மேலே நல்ல ஒரு நிலையில போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்க எதிர்காலத்துல இவங்க ஒரு பெயிண்டிங்கோ இல்லை அவங்க பகுதியில ஒரு மாணவருக்கான ஒரு டியூஷன், ஆர்ட் டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமா அவங்க பணம் பெறுவதற்கான நிறைய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது என்று நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாணவர்களுக்கு இங்கே பயிற்சி அளிப்பதில் மிகுந்த மனநிறைவும், அது மட்டுமல்லாமல் இது ஒரு சேவையாகவுமே நாங்கள் முதல்ல எதிர்பார்த்தோம். அந்த சேவை செவ்வனே மாணவர்களுக்கு போகுது. அந்த மாணவர்களுக்கு இந்த சூழலை நான் அந்த அளவுக்கு ஒர்க் பண்றேங்கிற சந்தோஷத்தை பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷத்துடன் மிகுந்த மனநிறைவு ஏற்படுத்துது என்று தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான ஒரு வாய்ப்பு அளித்ததுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.